கட்டுரை: கோயமுத்தூர் முனிசிபாலிட்டியில் சுயராஜ்ய கட்சியும் தீண்டாமையும். கோயமுத்தூர் முனிசிபல் மீட்டிங் ஜனவரி பதினெட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் தேதி நடந்தது. அன்று ஸ்ரீமான் காலஞ்சென்ற சுல்தான் சாய்ப்பு அவர்களுக்கு அனுதாப தீர்மானம் ஒன்று நிறைவேற்றினார்கள். இரண்டாவது ஒரு முக்கியமான தீர்மானம் ஆலோசனைக்கு வந்தது. பாப்பாநாயக்கன் பாளையத்தில் இரண்டு இரவு பாடசாலைகள் இருந்து வருகிறது. ஒன்று ஜாதி இந்துக்கள் இரவு பாடசாலை, இன்னொன்று பஞ்சமர் இரவு பாடசாலை. இரண்டு பாடசாலையும் முனிசிபாலிட்டியால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றது. ஜாதி இந்துக்கள் இரவு பாடசாலைக்கு அதிக வாடகை வேண்டுமென்றும் இன்னொரு உதவி உபாத்தியாயர் வேண்டும் என்றும் பஞ்சமர் பாடசாலைக்கு ஐந்து ரூபாய் வாடகை வேண்டும் என்றும் அப்பாடசாலை கட்டிடக்காரர்கள் விண்ணப்பம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்விஷயம் மீட்டிங்கில் ஆலோசனைக்கு வந்தபோது ஸ்ரீமான் we Arunachalam Chettiar அவர்கள் பஞ்சமர் பாடசாலையில் எட்டு பிள்ளைகள்தான் இருப்பதால் அதற்கு தனி பாடசாலை வேண்டியதில்லை என்றும் ஜாதியிந்து பாடசாலையில் இந்த எட்டு பிள்ளைகளைச் சேர்த்து கொண்டு ஒரு உதவி உபாத்தியாயரும் பதினைந்து ரூபாய் வாடகையும் வேணுமானால் கொடுத்துவிடலாம் என்றும் சொன்னார். சுயராஜ்ய கட்சியைச் சேர்ந்த ஸ்ரீமான் சி எம் ராமச்சந்திர செட்டியார் அவர்கள் பஞ்சம பிள்ளைகளை இந்துக்கள் பாடசாலையில் சேர்க்கக்கூடாதென்று ஆக்ஷேபித்து விட்டார். காரணம், கிராமத்தில் தகராறு உண்டாகும் என்று சொல்லிவிட்டார். இந்த ஸ்ரீமான் ராமச்சந்திர செட்டியார்தான் கோயமுத்தூர் முனிசிபாலிட்டியில் காங்கிரஸ் சுயராஜ்ய கட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுத்து மாலை சூட்டியவர். இன்னும் இவர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் கவுன்சில் பிரசிடென்ட். இத்தகைய உத்தமர் பிராமணர்கள் புன்சிரிப்புக்கு மயங்கி காலம் அறியாமற் போனதுதான் விந்தை. கிராம பள்ளிக்கூடம், அதுவும் முனிசிபல் பொது பள்ளிக்கூடம், இதில் பஞ்சம பிள்ளைகளைச் சேர்த்துக் கொள்ள ஆக்ஷேபிப்பாரானால் இவர் எப்படி காங்கிரஸ் கட்சியை ஆதரிப்பவராவார்? இவர் பிராமணர் பிரசாரத்தால் ஸ்தானம் பெற்றதற்காக தீண்டாமை விலக்குக்கு இவ்வளவு தடையாய் இருக்கலாமா? அநேக இடங்களில் இவர் ஜாதி பேதம் இல்லை என்றும் தீண்டாமை இல்லை என்றும் பேசியிருக்கிறார். இப்படிப்பட்டவர் மேளவாத்தியத்துடன் பூமாலையிட்டு பிராமணர்கள் ஊர்கோலம் செய்து வைத்ததற்காக தன் மனச்சாட்சிக்கு மாறாய் தீண்டாமை விஷயத்தில் இவ்வளவு தலையிடுவாரானால் எவ்வாறு நம் நாட்டில் ஏழை பஞ்சம மக்களுக்கு சமத்துவமும் கல்வியும் கொடுக்க முடியும்? கிராம இரவு பாடசாலை அக்ரஹாரம் இல்லாத இடம். இந்த பாடசாலையில் பஞ்சம பிள்ளைகள் சேர்க்கக்கூடாதென்று ஒரு தனி இரவு பாடசாலை வைப்பானேன்? கல்வி இலாகாவுக்கு இத்தகைய மெம்பர்கள் இருப்பதால் ஏழை பஞ்சமர்கள் பாடல் திண்டாட்டமாகி விடுவதல்லாமல் கசாப்பு கடைக்காரருக்கு ஜீவகாருண்ய சங்கத்து பிரசிடெண்டு வேலை கொடுத்தது போலாகும் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஓர் நிருபர். குடியரசு கட்டுரை, ஜனவரி இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறு.